சாத்தான் சார், my dear குட்டி சாத்தான் சார், எங்களிடம் கேட்டிருந்தாலே நாங்களே விஜய்க்கு சொல்லிக் கொடுத்திருப்பேன். அதிமுக ஜெயக்குமார் ஒரே போடு. அண்ணா சாலையில் உள்ள அண்ணா சிலைக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த புகைப்படத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் திரு திரு எடப்பாடி பழனிசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், மாநில தலைவர்கள், கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர். இந்த விழாவை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் திரு டி ஜெயக்குமார் செய்தியாளர்களிடம் பேசிய பொழுது, அதிமுக மற்றும் அதிலிருந்து பிரிந்தவர்களுக்கிடையேயான ஒன்றிணைவு குறித்து கட்சி பொதுச் செயலாளர் தான் முடிவெடுப்பார் என்றார். மேலும் நடிகர் விஜயின் அரசியல் ஆளுமையை பற்றி கேள்விக்கு பதிலளித்த அவர், விஜய்க்கு மக்கள் வரவேற்பு இருப்பது உண்மைதான். அதனால் அதிமுகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அண்ணா, எம்ஜிஆர் போன்ற தலைவர்களின் புகழ் மற்றும் பாரம்பரியமே எங்களுக்கான வாக்குகளை உறுதிப்படுத்துகிறது என்றார். தொடர்ந்து நடிகர் விஜய் முதலில் ஸ்டாலினை ஸ்டாலின் அங்கிள் என்று கூறினார். பின்னர் ஸ்டாலின் சார் என்று திருத்தினார். அவர் எங்களிடம் ஆலோசனை கேட்டிருந்தால் சிஎம் சாத்தான் சார், அவரது மகன் துணை முதல்வர் உதயநிதியை my dear குட்டிச்சாத்தான் சார் என்று நான் சொல்லிக் கொடுத்திருப்பேன் என்றார். மேலும் அதிமுக ஓட்டுகள் விஜய்க்கு செல்லும் என்று அவர் நினைத்திருந்தால் அது தவறு என்றும் கண்டிப்பாக ஒருபோதும் அது நடக்காது என்றும் கூறினார்.